என்னுடைய கல்லறையில நிச்சயமா ஒரு வார்த்தை எழுதப்படும்.
These words will be written on my grave surely.
என்னை குறித்து நீங்க சாட்சி சொல்ல ஒரு தருணம் உங்களுக்கு கிடைச்சா,
If you get a chance for giving a testimony about me,
நீங்க நிறைய பேர் சாட்சி கொடுப்பீங்க.
many people will testify this.
இந்த பாஸ்டரால என் குடும்பம் சீராச்சு,
My family was corrected by this church, pastor.
N life சீராச்சு.
My life was corrected.
நான் மரித்தும் பேசுவேன் எனக்கு தெரியும்.
I know I will speak even after my death.
என் மரணத்தோட பிரசங்கம் முடிஞ்சிடாது.
My sermons will not end up with my death.
After my death, உங்க வாழ்க்கையில நெடுநாட்களாய் நான் பேசிக் கொண்டிருப்பேன்.
Even after my death, I will speak in your life for many days.
என்றால் நான் பேசினது உங்களை ஆசீர்வதிக்கிற வார்த்தை இல்லை, உங்களை தேவனுக்கு நேராக நடத்தின சீர்படுத்தின வார்த்தைகள்.
Because these words are not words of blessing to you. Because these words are the words that were rebuking to you, taking you towards God.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
இன்னைக்குங்க நம்முடைய தாமஸ்ராஜ் என்கிறதான ACA Avadi நல்ல ஒரு ஊழியக்காரர், நல்ல ஒரு ஊழியக்காரர், நல்ல ஒரு ஜெபம் பண்ணக்கூடியவர். அந்த சபைகளை நிறுவி கொண்டிருக்கிறதான ஒரு சூழ்நிலை. அதில் பார்த்தீங்கன்னா சாம் சுந்தரம் என்கிறவர் தான் இந்த ACA ஆவடியோடைய முக்கிய ஒரு நபர். அந்த சாம் சுந்தரம் ஐயாவிட்டேருந்து இவர் என்ன பண்ணுறாரு, நம்முடைய தாமஸ்ராஜ் ஐயாவை பிரதிஷ்டை பண்ணி அந்த ஊழியத்தில் அங்கே வைக்கிறாங்க. அப்போது சாம் சுந்தரம் ஐயாவுடைய மரணமாக இருக்கட்டும், நம்முடைய தாமஸ்ராஜ் ஐயாவோட மரணமாக இருக்கட்டும், எல்லாமே கேள்விக்குறியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாங்க, கொரோனா டைமில் தாமஸ்ராஜ் அவர்கள் தன்னுடைய விசுவாசிகளுக்கு அநேக ஆயிரம் மல்லிகை பொருட்களை வாங்கி கொடுத்து பசியாக இருக்கணும் பசி ஆற்றி அவர் நல்ல சாப்பாடு கொடுத்து அவ்வளோ பேர்த்த தாங்கினார். ஆனால் அவர் மரித்து போன பின்பு நடந்தது என்ன பார்த்தீங்கன்னா, பசங்க தனித்தனியாக பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சிட்டு ஏனோ தானோன்னு சொல்லிட்டு ஆராதனை, அராஜகத்தில் ஒரு ஆராதனை, இப்படிலாம் செய்கிறாங்க. இதனால் நிறைய நூற்றுக்கணக்கான விசுவாசி குடும்பங்கள் வெளியேறி சிபிஎம்ல போயிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, தாமஸ்ராஜ் என்கிறதான ஒரு மனிதர் இருக்கிற போது அந்த ACA Avadi எப்படி இருந்தது, சபை எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஏன்னா கீழே பார்க்குறேன்னா கீழெல்லாம் சர்ப்பம் அங்கங்கே போயிட்டு இருக்கும், விரியம் பாம்பு குட்டிகளெல்லாம் போக்கிட்டு இருக்கும். அதனால தான் இந்த காட்டில் நின்று உங்களுக்கெல்லாம் காட்டுறேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விரியம் பாம்பு குட்டிங்க சுற்றிட்டு கிடக்கும். சரிங்க, இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுது, இந்த தாமஸ்ராஜ் என்கிறவர் நல்லவர், அவருடைய பிள்ளைகள் அந்த ஊழியத்தை செய்ய முடியல.
ஒரு மனுஷனுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எதிர்பார்க்காம செருப்பு கழட்டுறதற்கு டோக்கன், பைக்கு நிற்க டோக்கன், நிறைய மாறி டோக்கனை போட்டு டோக்கன் டோக்கன் சொல்லி போட்டு, ஏன்னா செருப்புலாம் அங்கே திருடுறாங்களாம். இப்போ இருக்கிற திருச்சபையில் பார்த்தீங்கன்னா செருப்புலாம் காணாமல் போகுதுன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டு. அதெல்லாம் அவங்க வீடியோவில் பதிவு போட்டிருக்காங்க. யாராக இருந்தாலும் செருப்பு போடும் போது என்ன வச்சுங்க, அதுக்கு ஒரு டோக்கன் போட்டு வந்துருங்க. ஒரு செருப்புக்கு இருக்கிறதான ஒரு பாதுகாப்பு கூட இன்றைக்கி ஆத்துமாக்கு இல்லைங்க. அது என்ன சொல்கிறேன்னா, அன்பு பிரியமானவர்களே, தாமஸ்ராஜ் என்கிறதான ஒரு நபர் பூமியில் இருந்தபோது பல குடும்பத்திலிருந்து நகைகளை வாங்கி சொத்துக்களை சேர்த்து குவித்தார். ஆனால் அவரோட மரண நாளை பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பதவி வாங்கிறதுக்காக பிள்ளைகளே பண்ணக்கூட ட்ராமா. ஆனால் அன்பு பிரியமானவர்களே, தாமஸ்ராஜ் என்கிறதான ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரர் கடைசி காலத்தில் மரித்ததான மரணம், அது என்னத்தை சொல்கிறது, அவ்வளவுதான் இருக்குது. பிள்ளைகள், மருமக்கள்கள் இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் இவங்களாம் அவரை என்ன செய்யலை, பராமரிக்கல. சாம் சுந்தரத்துக்கு அப்புறம் தாமஸ்ராஜ். ஆனால் தாமஸ்ராஜ் ஐயாவுக்கு அப்புறம் வெளியே இந்த ஆட்கள் வரல, குடும்பமாய் சேர்ந்து சபை நடத்துகிறார்கள். சொத்துகளுக்கு அதிபதி இவரோட பிள்ளைகள் தான். சீக்கிரத்தில் சபை உடையப்படும். கர்த்தர் சொல்கிறாரு, அந்த சபையை உடைப்பேன்னு ஆண்டு சொல்கிறார். ஏன்னா பிள்ளைகளுடைய ஜெபங்கள் சரியில்லை, போதனைகள் சரியில்லை, அவங்க எடுக்கிறதான நிறைய திடீர் திடீர் காரியங்கள் சரியில்லைன்னு சொல்லி ஆண்டு சொல்கிறாரு. அதில் சீக்கிரத்தில் ஏசிஏ என்கிறதான திருச்சபை பல சுக்குநூறாக உடைந்து பல திருச்சபைகளாக மாறும். அதில் அநேக ஊழியக்காரர்களை கர்த்தர் என்ன செய்வார், எழுப்புவார். அதனால் எத்தனையோ பேர் என்ன பயத்தோடு இருக்கிறாங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் அந்த பயத்தோடு உட்காந்து கர்த்தரை ஆராதிக்கல, இவங்க நம்மளை வெளியே அனுப்பிச்சிருவாங்களோ, அதில் என்னத்தை சொல்லுவாங்கன்னு சொல்லி பயந்து கொண்டிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால் தாமஸ் ராஜ் ஐயா விட்டு போன அந்த திருச்சபைக்காக ஒரு வருஷம் ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த ஏசிஏ ஆவடியில் இருக்கிறதான எங்கள் அன்பு சகோதரர் ஆண்டவரே, அன்பு தகப்பனார் ஆண்டவரே, தாமஸ் ராஜ் ஐயா விட்டு போன அந்த திருச்சபை உடைய போகிறது. அதை நினைத்தா எங்களுக்கு கண் கலங்குது ஆண்டவரே. நீர் தாமே திருச்சபையில் என்னத்தை சரி பண்ண வேண்டும், யார் எப்படியெல்லாம் வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஆண்டவரே அந்த திருச்சபையை கட்ட உதவி செய்யுங்க. இல்லாவிட்டால் கையினால் கட்டப்பட்ட ஆலயத்தை நான் இல்லை அப்படி சொல்கிறீங்க, அந்த ஆலயத்தை நீங்கள் இல்லைப்பா, அது கல்லறை தோட்டமாக இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவரே நீர் தாமே அதிலிருந்து வெளியேறக்கூடியதான ஜனங்களை நான் பார்க்கிற போது அவ்வளோ மனவேதனையோடு கூட சொல்கிறார்கள், அப்பா இருந்தபோது அள்ளி கொடுத்தார், மகன் எங்களை துரத்துறான்னு சொல்லி. ஆனாலும் இதில் ஒரு மனமாரத்தை ஒரு உண்டாக்கி தேவனாய் கர்த்தர் பெரிய ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக, இந்த ஜனங்கள் காப்பாற்றப்படும்படியாக ஆண்டவரே ஒரு விஷயம் ஜெபிக்கிறேன், உம்மோட சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். அன்பு பிரியமானவர்களே, நம்ம தாமஸ் ராஜ் ஐயா இன்னைக்கு இல்லை.
ஆனால் மக்கள் இன்னைக்கு அலமோதுகிறாங்க அந்த அன்புக்காக. இங்கே அன்பு இல்லை, பணம் கொட்டி கிடக்குது. பணத்தை வைத்து பணக்காரர்களை சம்பாதிக்கும் பிள்ளைகள். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. அனுதினமும் தாமஸ் ராஜா குடும்பத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்களும் ஜெபிங்க. ஆமென்.